உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனீஸ்வர பகவான் பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆவார் பதினோராடாம் எண் பதினோராம் இடம் என்பது மிகப்பெரிய உன்னதமான இடம் ஜோதிட உலகத்தில் அதுக்கு பெயர்தான் ஆதாயஸ்தானம் பணபர ஸ்தானம் அதாவது பணத்தை மீதிப்படுத்துகின்ற இடம் அல்லது பணத்தை வந்து அடைகின்ற இடம் எனக்கு ஒரு பெரிய பணம் கிடைச்சது எனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சது புதையல் கிடைச்சது லாட்டரி டிக்கெட்டு விழுந்தது எதிர்பாராத சொத்து கிடைச்சது நீண்ட நாட்களாக இருந்த வழக்கில் ஜெயிச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைத்தது இந்த மாதிரி ஆதாயம் தரக்கூடிய இடங்களில் முக்கியமான இடம் பதினோராம் இடம் அந்த இடத்திற்கு சனி பகவான் பயிற்சி இது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபராசி நேயர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு பொக்கிஷம் அதன் பிறகு அவர்களுக்கு திசா வந்து சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ரெட்டிப்பு வெற்றியையும் திசா புத்தி வாங்கி வந்த வரத்தின்படி சரியில்லை என்றால் சுமாரான பலனையும் சனி தருவார் அது அவரவர் அனுபவித்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லது ஒரு தனிப்பட்ட முறையில் ஜோதிடரை அணுகி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் குரு பயிற்சி ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குறுப்பயிற்சி ஆகும் மூன்றாம் இடம் என்ற இடத்திற்கு வெற்றி ஸ்தானத்துக்கு குறு பயிற்சி ஆவார் இதுவும் ஓரளவுக்கு நன்மையான இடமே ராகு கேது பயிற்சி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் பதிமூணாம் தேதி நடக்கும் அந்த ராகுகேது பயிற்சி என்பது ரிஷபராசி நேர்களுக்கு மூன்றாம் இடத்தில் கேதுவும் ஒன்பதாம் இடத்தில் ராகுவும் இருப்பார் மூன்றாம் இடம் என்பது வந்து ஒரு விசேஷ பயிற்சி தான் ராகுகேதுக்கு அதில் கேது மூன்றாம் இடம் வருவார் கோச்சாரத்தில் ஒரு சாதகமான சூழ்நிலை நிலவும் ராசி ரிஷபராசி கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள் சாதகமான இடத்திற்கு வருகிறார்கள் என்றால் அது வந்து தான் என்பது ஒரு பொது கருத்து இதை வந்து மிகவும் மகிழ்ச்சியாக எடுத்து வெள்ளத்தில் மூழ்கி வருத்தப்பட வேண்டாம் ஏனென்றால் சாதகம் சாதகமாக இருக்க வேண்டும் உங்களுடைய ஜாதகம் சாதகமாக இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் கோச்சாரம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும் ஏனால் நாளை நான் எப்பவுமே கோச்சாரத்தை நம்பி பலன் சொல்வதில்லை தசாபுத்தி என்பது வந்து மிகப்பெரிய ஆபத்தான திசைகள் கூட இருக்கலாம் அது தனிப்பட்ட ஆராய்ச்சி ஆகவே வெற்றி தரும் ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிசப்ராசினியர்களுக்கு அமையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன் அடுத்த ஒரு பதிவில் உங்களோடு சந்திப்பேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்